ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி கல்யாண வீட்டு ஸ்டைலில் சிக்கன் பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். பாஸ்மதி அரிசியும் சிக்கன் வச்சு பிரியாணி செய்ய போகிறோம். நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பிரியாணி செய்ய போகிறீங்க, பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்துருக்கிறீங்கன்னா அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வந்துடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பிரியாணிக்கு தேவையானதெல்லாம் பார்த்துடலாம். இஞ்சி பூண்டு வந்து நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி போட போகிறேன். அதனால் உரித்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். 1 கிலோ சிக்கன் வந்து மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி தண்ணி வடிய விட்டு வச்சிடலாம். 3/4 கிலோ பாஸ்மதி அரிசி எடுத்து கழுவிட்டு ஒரு தண்ணி வச்சு கழுவுனா போதும். கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேன். அது கூட 5 வெங்காயமும் 5 தக்காளி கட் பண்ணுறோம். பையன் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இப்போ நம்ம பிரியாணி தாளித்து விட்டுறலாம். எப்போவுமே பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்குறது பார்த்திங்கன்னா கறியோட அளவு தான். அரிசி அளவை விட கறியோட அளவு அதிகமாக இருக்கணும். நீங்கள் 1 கிலோ அரிசிக்கு 2 கிலோ கறி வரைக்குமே போடலாம். குறைஞ்சது சரி சமத்துக்காவது போடணும். இப்போ 1 கிலோ அரிசி எடுத்திங்கன்னா 1 கிலோ கறியாவது போட்டால் தான் அந்த பிரியாணியில் நல்லா கறியோட ஃப்ளேவர் இறங்கி டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ பாத்திரம் சூடானதும் நான் 300 மில்லி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். 150 மில்லி தேங்காய் எண்ணெய், 150 மில்லி ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்துருக்கேன். அது கூடவே 2-3 ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா சூடாகட்டும். இப்போ 5 வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து 300 கிராம் அளவுக்கு இருக்கும். கட் பண்ண வெங்காயத்தை இது கூட போட்டு பொரிய விட்டுறலாம். போட்டுட்டு வெங்காயம் நல்லா கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு 5 ஏலக்காய், 5-6 கிராம்பு, 2-3 துண்டு பட்டையும் சேர்த்து நான் இது கூட போட்டிருக்கேன். போடும்போது கேமரா வந்து மாற்றி ஆஃப் பண்ணிட்டேன். வீடியோ வந்து மிஸ் ஆகிடுச்சு. பட்டை கிராம்பையும் போட்டுட்டு நல்லா நம்ம பொரிய விட்டுறலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருவோம். எப்போவுமே நம்ம இஞ்சி பூண்டு வந்து ஃப்ரிட்ஜில் வந்து அரைச்சி ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். நம்ம அவசரத்துக்கு குழம்பு வைக்கும்போது, பிரியாணி செய்யும்போது அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி பிளான் பண்ணி ஒரு டேஸ்ட்டான பிரியாணி செய்யணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக புதுசாக அரைச்சி போடுங்க இஞ்சி பூண்டு. அப்போ தான் பிரியாணி இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது கூடவே ஒரு 5 தக்காளி, ஒரு 5-6 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன். அதையும் அது கூட சேர்த்துட்டு நல்லா தக்காளி கரையிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுருவோம். இஞ்சி பூண்டு சேர்த்துருக்கோம். அதனால் அப்பப்போ கிளறி விட்டுக்கோங்க, இல்லைனா அடியில் வந்து ஒட்டிடும். இப்போ இது கூட தயிர் சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த 10 ரூபா பாக்கெட் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு முக்கால்வாசி அளவுக்கு சேர்த்துருக்கேன். அது கூடவே கொத்தமல்லி புதினாவும் சேர்த்துருக்குறேன். இப்போ காரத்துக்காக மிளகாய் தூள் பார்த்திங்கன்னா நல்லா 3 ஸ்பூன் அளவுக்கு நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா கறியில் நமக்கு காரம் பிடிக்கணும். 3 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவே 5-6 பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம், கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இது கூட நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற கறியவும் சேர்த்துடலாம். கறியை சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பில் வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க அடுப்பை. அப்போ தான் வந்து நமக்கு மசாலாவும் ஒட்டாமல் கறியும் நமக்கு நல்லா வெந்து வரும். இப்போ இந்த கறி மசாலா வெங்காயம் தக்காளி போட்டிருக்கோம் இல்லையா, இதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி வச்சிடலாம். நம்ம அரிசிக்கு தனியாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் வெந்ததுக்கப்புறம் இதை எடுத்து பார்க்கலாம்.
இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கறி வெந்து நிற்கிது. கறி வந்து முழுசாக வேகலை, அரை வேக்காடு வெந்திருக்கு, கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா நம்ம ஒட்டாத அளவுக்கு கிளறி விட்டுட்டு இன்னொரு அடுப்புக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு இதை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சா தான் கொஞ்சம் சூடோடு இருக்கும், கறி நல்லா வெந்து வரும். இப்போ இதை மூடி போட்டு அடுத்த அடுப்புக்கு மாற்றிடலாம். இப்போ இந்த அடுப்பில் பார்த்திங்கன்னா நான் அரிசிக்கு தண்ணி வச்சுருக்கேன். இதுதான் வந்து முக்கியமான இடம். பாசுமதி அரிசிக்கு 1க்கு 1.5 அளவுக்கு தண்ணி வைக்கணும். சில பேருக்கு எப்படி தண்ணி வச்சாலும் கூடிரும். அதனால் இந்த இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், கரெக்டாக இருக்கும். இப்போ 1 டம்ளர் அரிசினா 1 டம்ளர் தண்ணி மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ 4 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன்னா 4 டம்ளர் தண்ணி மட்டும் வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். 2-3 ஏலக்காய், கிராம்பு, பட்டை, மசாலா சேர்த்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துக்கோங்க. அரிசி வந்து ஒட்டாமல் வரும். இது வந்து 1க்கு 1ன்ற அளவுக்கு இதில் தண்ணி இருக்குது. நம்ம இந்த அளவுக்கு இதில் வச்சிட்டோன்னா கறியில் இருக்கிற தண்ணி இதுவும் கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு வந்து 1க்கு 1 அளக்கும்போது கறியில் இருக்கிற தண்ணிக்கு இதுக்கு உங்களுக்கு அளவு தெரியாது இல்லையா? அதனால் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இப்போ 4 டம்ளர் அரிசிக்கு நான் 4 டம்ளர் தண்ணி வச்சு தேவையானலாம் போட்டு கொதிக்க வச்சுட்டேன். தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற பாசுமதி அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு இதில் சேர்த்துடலாம். அரிசிக்கு தேவையான உப்பு நான் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க விட்ருங்க. கலக்கி விட்டுட்டு ஃபுல்லாக வேக தேவையில்லை, ஒரு அரை வேக்காடு வெந்தாலே போதும். தண்ணியும் சோறுமா அப்படியே சரிசமமாக நிற்கணும். இப்போ கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதில் வந்து தண்ணியை வடிக்காதீங்க. இந்த தண்ணியோடு தான் நம்ம வந்து தம் போட போகிறோம். இப்போ இதை மாற்றிட்டு நம்ம சிக்கன் வச்சுருந்தோம் இல்லையா, அதை எடுத்து இந்த அடுப்பில் வச்சுக்குவோம். சிக்கன் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணக்கூடாது, சிம்மிலே வச்சு அந்த சிக்கன் வந்து கொதிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நமக்கு தம் ஆகும். அதனால் அரை வேக்காடு இருக்கும்போதே சிக்கனை இறக்கி சிம்மில் வச்சுருங்க. நீங்கள் முழுசாக வேக வச்சிட்டிங்கன்னா நம்ம தம் போடும்போது கறி வந்து உடஞ்சி போயிடும். இப்போ எனக்கு கரெக்டாக இருக்குது பாருங்கள். இப்போ இதில் நம்ம அரிசியை போட்டோம்னா நம்ம கரெக்டாக வெந்து வரும். இப்போ இதில் இருக்கிற தண்ணியும் அதில் இருக்கிற தண்ணியுமே நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அரிசியை அப்படியே இது கூட சேர்த்துடலாம். எப்போவுமே சாப்பாடு தம் போடும்போது சோறு முங்குற அளவுக்கு இந்த மாதிரி தண்ணி இருக்கணும். இப்போ இதை லைட்டாக பரட்டி விட்டுக்கோங்க. பாருங்கள், நல்லா எப்படி இந்த மசாலா கீழே இருக்கிற மசாலாலாம் மேலே இந்த மாதிரி வரணும். இப்போ இதில் ஒரு எலுமிச்சப்பழ சாறு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பரட்டி விட்டுறலாம். இப்போ ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் வந்து உங்கள் விருப்பம் தான். ஆனால் பாசுமதி அரிசிக்கு வந்து கொஞ்சம் கலர் சேர்த்தா தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். உங்கள்கிட்ட குங்குமப்பூ இருந்தால் அதை பாலில் கரைச்சிட்டும் சேர்த்துக்கலாம். இல்லை ஃபுட் கலர் இருந்தால் அதை பாலில் கரைச்சிட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தண்ணி உடனே வற்றி வருது. இப்போ நான் பாலில் வந்து கொஞ்சம் ஃபுட் கலர் கலந்து வச்சுருக்கேன். அதை இது மேலே சேர்த்துடலாம். இது மேலே மல்லி புதினா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கட்டாயம் 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் மேலே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம அப்படியே வந்து தம் கொடுத்துடலாம், கரெக்டாக இருக்கும். போட்டுட்டு மூடி போட்டுருங்க. தம் கொடுக்குறதுக்கு கீழே வந்துட்டு நல்லா ஒரு கனமான தோசைக்கல் வச்சுருங்க.
நான் வந்து பழைய யூஸ் பண்ணாத தோசைக்கல் வச்சுருக்கேன், அதுதான் வைக்கிறேன். வச்சுட்டு 1/4 மணி நேரம் வந்து அடுப்பை வந்து சிம்மிலே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு மேலே வெயிட் வச்சுக்கோங்க. 1/4 மணி நேரம் சிம்மில் இருக்கணும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 1/4 மணி நேரம் அரை மணி நேரத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக நம்ம எடுக்கணும். குறைஞ்சது 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நமக்கு சாப்பாடு தம்மாயி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இது கூட கத்திரிக்காய், தயிர் பச்சடி இப்படி எது வச்சு சாப்பிட்டாலுமே செம்மையாக இருக்கும். இன்றைக்கி புத்தாண்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி 2025 நம்ம அடி எடுத்து வச்சுருக்கோம். கடந்து வந்த பாதை போல் நம்ம கடக்க போகும் பாதைகளும் நல்லபடியாக நம்மளுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாம் நிறைவேறணும் நான் எல்லா வல்ல இறைவனை துவா செஞ்சுக்கிறேன். எல்லோரும் ரெசல்யூஷன் எடுத்திருப்பீங்க. இது வந்து வருஷம் பிறந்தா தான் எடுக்கணும்னு கிடையாது. நமக்கு தினம் தினம் தேவைகள் இருக்கும், தினம் தினமே நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த வருஷத்துக்குள்ளே நம்ம இதை முடிக்கணும் அதை முடிக்கணும் நம்ம நினைக்கிறதுல தப்பே கிடையாது. நிறைய பேருக்கு படிக்கணும், நல்ல வேலை கிடைக்கணும், கல்யாணம் முடிக்கணும், பைக் வாங்கணும், வீடு வாங்கணும், இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கனவுகள் இருக்கும். கண்டிப்பாக நம்மளுடைய கனவுகள் நிறைவேறணும்னா அதுக்கான உழைப்பும் முயற்சி நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன தேவையோ அதுக்கான உழைப்பையும் முயற்சியும் விடாமல் நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாம் நிறைவேறதுக்காக எல்லா வல்ல இறைவனிடம் நான் துவா செய்கிறேன். நீங்களும் எனக்காக துவா செய்யுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.